வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஒற்றையாட்சி அரசின் கீழ் எந்த அதிகார பரவலாக்கமும் சாத்தியமில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்புக்கான பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பாக இந்தியா இனிமேல் பேசாமல் விட்டால் அதனால் பெருமளவுக்கு மகிழ்ச்சியடையக்கூடிய ஒருவராக தானே இருப்பார் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எக்ஸ் சமூக ஊடகத்தில் தெரிவித்துள்ளார். தங்களது பிரச்சினைக்கு தீர்வாக பதிமூன்றாம் திருத்தத்தை பெரும்பான்மையான தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஒற்றையாட்சி அரசின் கீழ் எந்த அதிகார பரவலாக்கமும் சாத்தியமில்லை என நீதிமன்றங்கள் கூறியுள்ளன. அதனால் பதிமூன்றாம் திருத்தம் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வின் தொடக்க புள்ளியாக கூட ஒருபோதும் இருக்க முடியாது என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்கள் கருத்துக்கோரல் நடவடிக்கை இன்று ஆரம்பிக்கப்படுகிறது. உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்கள் கருத்துக்கோரல் நடவடிக்கைகள் இன்று முதல் மாகாண மட்டத்தில் ஆரம்பிக்கப்படுவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி மத்திய மாகாணத்தின் பொதுமக்கள் கருத்துக்கோரல் நடவடிக்கை கண்டி மாவட்ட செயலக வளாகத்தில் இன்று ஆரம்பமாகிறது. அத்துடன் ஊவா மாகாணத்தில் எதிர்வரும் முப்பதாம் தேதியும் சப்ரகமுவ மாகாணத்தில் ஜனவரி மூன்றாம் தேதியும் பொதுமக்கள் கருத்துக்கோரல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. வட மாகாணத்திற்கான பொதுமக்கள் கருத்துக்கோரல் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி மாவட்ட செயலாளர் அலுவலகத்திலும், கிழக்கு மாகாணத்திற்கான பொதுமக்கள் கருத்துக்கோரல் ஜனவரி எட்டாம் தேதி அம்பாறை மாவட்ட செயலகத்திலும் இடம்பெற உள்ளது. உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் மேல் மாகாணத்திற்கான பொதுமக்கள் கருத்துக்கோரல் நடவடிக்கைகள் எதிர்வரும் பத்தாம் தேதி பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் எதிர்வரும் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும நலம்புரி திட்டத்தின் கீழ் பயனாளர் குடும்பங்களுக்கான நிலுவைத் தொகையை இன்று முதல் பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலம்புரி திட்டத்தின் கீழ் முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்ற பயனாளர் குடும்பங்களுக்கான நிலுவைத் தொகையை இன்று முதல் பெற்றுக்கொள்ள முடியும் என நிதியமைச்சு தெரிவித்துள்ளது.
இதன்படி இதுவரையில் செலுத்தப்படாத நிலுவைத் தொகையை அவர்களின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலம்புரி திட்டத்தின் கீழ் முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்ற இரண்டு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கான பதிமூன்று கோடியே பதினான்கு லட்சத்து ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் நிலுவைத் தொகை இன்றைய தினம் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படுகிறது. அதன்படி இன்றைய தினம் குறித்த அஸ்வெசும பயனாளிகள் வங்கிகளிலிருந்து நலம்புரி கொடுப்பனவையை பெற்றுக்கொள்ள முடியும் என நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. திருகோணமலை கடற்பரப்பில் ஆளில்லா விமானம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா விமானம் ஒன்று திருகோணமலை கடற்பரப்பில் நேற்றைய தினம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆளில்லா விமானம் கடற்றொழிலாளர் ஒருவரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆளில்லா விமானம் எந்த நாட்டைச் சேர்ந்தது, எந்த நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டது என்பது தொடர்பில் எந்த தகவலும் வெளியாகவில்லை. குறித்த ஆளில்லா விமானம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை இலங்கை விமானப்படை ஆரம்பித்துள்ளதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தெற்கு, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை, இடி அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் அப்பிரதேசங்களில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இன, மத, மொழி ரீதியில் பிரச்சினைகள் வர இடமளியோம் என பிரதமர் ஹரணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்துடன் மக்களால் நிறுவப்பட்ட அரசு எனவும் இதை எவராலும் அசைக்க முடியாது, எனவே இந்த அரசு கவிழும் என எதிரணியினர் கனவில் கூட நினைக்கக்கூடாது என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரசாங்கம் குறித்த எதிர்க்கட்சியினர் முன்வைத்த விமர்சனங்கள் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மக்களுக்கு நாம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது எமது பிரதான குறிக்கோள். ஆளும் தரப்பினரினுடைய கல்வி தகமை பற்றி கேள்வி எழுப்பும் எதிர்க்கட்சியினர் முதலில் தங்கள் கல்வி தகமையை பரிசோதிக்க வேண்டும். பொய்களை சொல்லி நாம் ஆட்சிக்கு வரவில்லை. நாம் நேர்மையுடன் நடந்தபடியால் தான் மக்கள் எம்மை ஆட்சியில் அமர்த்தியுள்ளார்கள்.
மக்களின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்போம். இனிமேல் இன, மத, மொழி ரீதியில் பிரச்சினைகள் வர இடமளியோம் என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். வைத்தியர் நெவில் பெர்னாண்டோ வைத்தியசாலையை அபிவிருத்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். மாலபேயில் உள்ள வைத்தியர் நெவில் பெர்னாண்டோ வைத்தியசாலையை தரமான வைத்தியசாலையாக உடனடியாக அபிவிருத்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். குறித்த வைத்தியசாலைக்கு நேற்று கள விஜயத்தை மேற்கொண்ட பின்னர் அமைச்சர் இவ்விடயத்தை குறிப்பிட்டார். இதன்போது அமைச்சர் வைத்தியசாலையின் சகல பிரிவுகளையும் பார்வையிட்டதுடன் எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் அதிகாரிகளுடன் விரிவாக கலந்துரையாடியதாக சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளது. வெறுப்பு அரசியல் நீண்ட காலத்துக்கு நிலைத்திருக்காது என பொதுஜன பெரமுன பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் மேற்கொண்ட அதே பொருளாதார திட்டங்களையே தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார முன்னெடுத்துக் கொண்டிருப்பதாக பொதுஜன பெரமுன பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யாக்கப்பட்டுள்ளன. வெறுப்புகளை முன்னிலைப்படுத்தியே ஆட்சிக்கு வந்தனர். ஆகவே வெறுப்பு அரசியல் நீண்ட காலத்துக்கு நிலைத்திருக்காது. நாட்டு மக்கள் வெகு விரைவில் உண்மையை விளங்கிக் கொள்வார்கள். தேசிய வளங்களையும் அரச நிறுவனங்களையும் தனியார் மயப்படுத்தும் தீர்மானத்தை அரசாங்கம் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அம்பாறை சங்கமன்கண்டி கடற்பகுதியில் நீராடச் சென்ற மூவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அம்பாறை திருக்கோவில் சங்கமன்கண்டி கடற்பகுதியில் நீராட சென்ற நிலையில் காணாமல் போன மூவரின் சடலங்களும் நேற்று மாலை மீட்கப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் மாலை குறித்த மூவரும் கடலுக்கு நீராட சென்ற நிலையில் அலையில் அள்ளுண்டு சென்று காணாமல் போயிருந்தனர். குறித்த மூவரும் போலீசார் மற்றும் கடற்படையினரால் தேடப்பட்டு வந்த நிலையில் நேற்று மாலை விநாயகபுரம் மங்கமாரி கடற்கரையில் அவர்களது சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அம்பாறை பொத்துவில் சங்கமன்கண்டி பகுதியினைச் சேர்ந்த பதினைந்து வயதுடைய மகன், பதினேழு வயதுடைய மருமகன் மற்றும் முப்பத்தெட்டு வயதுடைய தந்தை ஆகியோரே இவ்வாறு சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருக்கோவில் போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நேற்று விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. நவீன விவசாய நடவடிக்கையை முன்னெடுத்து விவசாயிகள் உச்ச பயனை எவ்வாறு அடையலாம் என்பது தொடர்பான கலந்துரையாடல் கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்றது. வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தலைமையில் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற குறித்த கலந்துரையாடலில் வடமாகாண பிரதம செயலாளர், மாவட்ட அரசாங்க அதிபர், மேலதிக அரசாங்க அதிபர் காணி, பிரதேச செயலாளர்கள், விவசாய திணைக்கள உத்தியோகஸ்தர்கள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நவீன முறைகளை பாவித்து உற்பத்தி செய்யக்கூடிய பயிர் வகைகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. திட்டங்களில் ஏற்பட ஏற்படுகின்ற அந்த அவருடைய விளைபொருட்களை உரிய விலைக்கு விற்கக்கூடிய வகையிலே சந்தைப்படுத்தல் மற்றும் அது தொடர்பான அவை கூடுதலான வருமானத்தை பெறக்கூடியதாக ஒரு கூடிய விலைக்கு விற்க வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை சரியான முறையில் செயற்படுத்துவது, உற்பத்தி பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள், முக்கியமாக சென்ட்ரல் அது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள், அவர்களுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும் என்ற ஒன்று. மற்ற தொடர்ச்சியான அவைக்கு இந்த சந்தை வாய்ப்பு சந்தைப்படுத்தலிலே எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு நியாயமான விலைக்கு தங்களுடைய உற்பத்தி பொருட்களை விற்கக்கூடிய நிலை ஏற்பட வேண்டும் என்றுதான் அதில் வலியுறுத்தப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற குளங்களில் இருக்கிற ஏற்று நீர்ப்பாசனத்தை புனரமைத்து அதுக்கு மேலதிகமாக இந்த புதிய பயிர் செய்கைகளை செய்வதற்குரிய ஏற்பாடுகளை செய்வதுமாக நாங்கள் கலந்துரையாடி இருக்கின்றோம்.
கொழும்பு பங்குச்சந்தையின் அனைத்து பங்கு விலைச்சூட்டன் அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பு பங்குச்சந்தையின் அனைத்து பங்கு விலைச்சூட்டன் நேற்று இருநூற்று முப்பத்தி இரண்டு தசம் ஒன்று மூன்று புள்ளிகளால் அதிகரித்துள்ளதாக கொழும்பு பங்குச்சந்தை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி நேற்றைய பரிவர்த்தனைகளின் முடிவில் அனைத்து பங்கு விலைச்சூட்டன் பதினையாயிரத்து நானூறு தசம் ஐந்து மூன்று புள்ளிகளாக பதிவாகியுள்ளது. இது புதிய அதிகரிப்பு என தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றைய பரிவர்த்தனைகளின் முடிவில் மொத்த பிறழ்வு ஏழு பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளதாக கொழும்பு பங்குச் சந்தை குறிப்பிட்டுள்ளது. கிளிநொச்சி ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் இனந்தெரியாதோரால் தாக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் ஏனையின் வீதி டெலிகாம் முன்பாக கருப்பு வாகனத்தில் கடத்த முற்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. கடத்த முற்பட்ட வேளை அவர் தப்பிக்க முயற்சி செய்தபோது கடுமையாக தாக்கப்பட்ட நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி நகரில் நேற்று மாலை இனம் தெரியாத இரண்டு நபர்கள் இந்த தாக்குதலை நடாத்தியுள்ளனர். இவர் பெரும்பாலும் சட்டவிரோத போதைப்பொருள், சட்டவிரோத மணல் அகழ்வு மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிராக ஊடகங்களில் எழுதி வரும் நபராக இருந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
களுகங்கையில் பாத்திரங்களை கழுவச் சென்ற பெண் ஒருவரை முதலை இழுத்துச் சென்றதில் அவர் உயிரிழந்துள்ளார். களுகங்கையில் பாத்திரங்களை கழுவச் சென்ற பெண் ஒருவரை முதலை இழுத்துச் சென்றுள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடங்கொட கொகலான வடக்கு பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய பெண் ஒருவரையே முதலை இழுத்துச் சென்றுள்ளது. களுத்துறை கொகலான பிரதேசத்தில் களுகங்கைக்கு அருகில் குறித்த பெண் முதலையால் இழுத்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுகங்கையில் படகுகள் மூலம் பிரதேச மக்கள் முன்னெடுத்த தேடுதல் நடவடிக்கையின் பின்னர் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. முறைக்கல்வி மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு மட்டக்களப்பு புனித செபஸ்தியார் ஆலயத்தில் நேற்று நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நத்தார் தினத்தை சிறப்பிக்கின்ற வகையில் மட்டக்களப்பு குருக்கள் மடம் பதினோராவது சிங்கப்படை அணியின் இராணுவ அதிகாரிகளுடைய ஏற்பாட்டிலே புளியடிக்குடா புனித செபஸ்தியார் ஆலய மறைக்கல்வி மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. பதினொன்றாவது சிங்கப்படை அணி கட்டளை அதிகாரி மேஜர் ரணில் பலகல தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக கல்லடி இருநூற்று நாற்பத்தி மூன்றாவது காலாட்படை பிரிவு கட்டளை அதிகாரி கேர்னல் பிரதீப் கல்பானம் மற்றும் அவரது பாரியாரும் கலந்து கொண்டனர். மறைக்கல்வி மாணவர்களின் இயேசு பாலகனின் பிறப்பை நினைவூட்டும் நிகழ்வுகளும் நத்தார் கீதங்கள், நடனம் மற்றும் சிறுவர்களுக்கான பரிசில்களும் பாடசாலைக்கு செல்லும் மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வில் புளியடி குடா புனித செபஸ்தியர் ஆலய பங்கு தந்தை அருட்பணி அரிஸ்டன் மொராய்ஸ், கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் அருட்பணி நவரட்னம் மற்றும் சர்வமத தலைவர்கள், மட்டக்களப்பு நகரம் மற்றும் காத்தான்குடி நகர் வர்த்தக பிரமுகர்கள், புதிய நூற்றாண்டு M F M J F Lions கழகத்தின் முன்னாள் தலைவர் லயன் என் புஷ்பாகரன், ஜெனநிறுவன இலங்கை நாட்டுக்கான பிரதிநிதி வீணா தர்ஷன், வங்கி முகாமையாளர்கள், மறைக்கல்வி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வெற்றிலைக்கேணியில் இருபதாவது சுனாமி நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி சுனாமி நினைவாலயத்தில் இருபதாவது சுனாமி நினைவேந்தல் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. வெற்றிலைக்கேணி சுனாமி பொதுக்கட்டமைப்பின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நினைவேந்தல் நிகழ்வில் பொது ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு திருவுருவப்படத்துக்கான மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. பொதுச்சுடரினை அருட்சகோதரர் ஜெனிஸ்டன் ஏற்றி வைத்ததன் பிரகாரம் அதன்பின் சுனாமி பேரலையில் உறவுகளை இழந்தோரால் ஈகைச்சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் வெற்றிலைக்கேணி கிராம சேவையாளர் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இதேவேளை கள்ளப்பாடு அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் கல்வி கற்கும் போது ஆழிப்பேரலையினால் உயிரிழந்த அறுபத்தெட்டு மாணவர்களுக்கு நேற்று கள்ளப்பாடு பாடசாலையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஆழிப்பேரலையில் உயிர்நீத்த மாணவர்களின் பெற்றோர் மற்றும் உறவினர்களின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பொதுச்சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து உயிர் நீத்த மாணவர்களின் நினைவாக கள்ளப்பாடு பாடசாலை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தூபிக்கு மலர் தூவி தீபங்கள் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது ஆழிப்பேரலையில் உயிரிழந்த மாணவர்களின் நினைவாக உதவும் கரங்கள் அமைப்பால் பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களும் வழங்கப்பட்டது. நினைவேந்தல் நிகழ்வில் காணி உத்தியோகஸ்தர் சோதிநாதன் சேந்தன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை செயலாளர் ராஜயோகினி ஜெயக்குமாரன், கள்ளப்பாடு பாடசாலை அதிபர் மாண சுரேஷ்தரன், பிரதி அதிபர் அகிலா விஜயரட்னம், உயிரிழந்த மாணவர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள், பழைய மாணவர்கள், பாடசாலை ஆசிரியர்கள், நலம் விரும்பிகள் என பலர் கலந்து கொண்டனர். கிளிநொச்சி ஐம்பத்து ஐந்தாவது காலாட்படையினரின் ஏற்பாட்டில் நத்தார் தின நிகழ்வு கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி ஐம்பத்தைந்தாவது காலாட்படையினரின் ஏற்பாட்டில் நத்தார் தின நிகழ்வு கிளிநொச்சி நெலும்பிய திசையில் உள்ள நிரம்பிய திசையில் நேற்று மாலை நடைபெற்றது. நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகை, சர்வமத தலைவர்கள், வடமாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன், கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு போலீஸ் மா அதிபர், இராணுவ உயர் அதிகாரிகள், மக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.